தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை திருவசனம் ஆறு. அன்பின் பரலோக தந்தையே, இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் நீர் நல்லவர், என்றென்றும் உள்ளது உமது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட உம்மிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட உம்மிடம் அடைக்கலம் புகுவதே நலம். நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எங்களுக்கு திறந்து விடுபவர் நீர் ஆண்டவரே. வா, நாங்கள் அவற்றின் வழியாக நுழைந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ உம் பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் நீர் எங்கள் மன்றாட்டை கேட்டதால் வாழ்கின்றோம். நீர் எங்களுக்கு வெற்றி அளித்துள்ளீர். நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களை மீட்டருளும், தொடர்ந்து வெற்றியை தந்தருளும். முடிவில்லாத பேரன்பத்துக்குள் முடிவில்லாத வாழ்வுக்குள் நுழைய எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசி வழங்குகின்றீர். ஆண்டவரே, இறைவா, இதோ உம் பிள்ளைகளாகி நாங்கள் ஒவ்வொருவரும் உமது திருமுன் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். இதோ நீர் எங்களுடைய அண்மையில் இருக்கும் பொழுதே நாங்கள் உம்மை தேடுகின்றோம். உம்மை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே உம்மை தேடுகின்றோம். எங்கள் மீது கருணை கண்களை திருப்பியருளும். உமது இரக்கத்தை கனிவாக எங்கள் மீது பொழிந்தருளும். எங்கள் வாழ்வை ஒளிமயமாக மாற்றியருளும். எங்கள் வாழ்வில் இருக்கின்ற இருளை அகற்றியருளும். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் அந்த கனி நிலைத்திருக்கவுமே நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்றவரே, நானும் தந்தையும் ஒன்றாய் இருப்பது போல நீங்கள் ஒவ்வொருவரும் ஒன்றாய் இருங்கள் என்றவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என்னை உண்பவர் என்றுமே வாழ்வார் நீங்க சொல்லியிருக்கீங்க. இயேசப்பா, உயிருள்ள உணவு நீங்க ஆண்டவரே. உம்மில் விசுவாசம் கொள்பவர்கள் இருதயத்தில் ஆண்டவரே முடிவில்லாத வாழ்வு கிடைக்கும். அவர்கள் இருதயத்தில் ஆண்டவரே ஊற்றானது அப்பா, இதோ தூய ஆவியின் ஊற்றானது பெருகி வழியும் ஆண்டவரே. விசுவசிக்கிற ராஜா, இதோ உம் பேரில் உள்ள விசுவாசத்தில் நாங்கள் ஜெபிக்கின்ற இந்த வேளையிலே தூய ஆவியானவர் எங்கள் பெருகி எழ நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஒப்பு கொடுக்கிற ராஜா, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மீது இறங்கி வந்தருளும். இயேசு கிறிஸ்துவே, உம்மை அல்லாமல் யாரும் தந்தையிடம் செல்ல முடியாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இது அதை உணர்ந்த மக்களாய் உம்மிடம் வந்திருக்கின்றோம். எங்கள் மீது இரக்கத்தை பொழிந்தருளும், மன்னிப்பை தந்தருளும், ஆசீரை பொழிந்தருளும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிற ராஜா, கருணை கண்களை திருப்பியருளும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் பாவத்திலிருந்து விடுதலை தந்தருளும் ஆண்டவரே. நீரே உலகின் ஒளியாக இருக்கிறீங்க ராஜா. இயேசுவே, இது பரலோகத்தின் வாயில் நீங்க ஏசப்பா. இது உன் பேரில் இருக்கிற விசுவாசத்துல வந்திருக்கிற ராஜா, எங்களை ஆசீர்வதித்தருளும். இதோ உன் பெயரில் விசுவாசம் இல்லாத பிள்ளைகளை, சகோதர சகோதரிகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். ஒவ்வொருவரும் மீதும் நீர் இரக்கமாயிரும். அவர்கள் இருதயத்தை தொடும். அவர்கள் உன் பெயரில் விசுவாசம் கொள்ள கிருபை செய்தருளும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களால் முடிந்த அளவு ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை பிறருக்கு எடுத்து கூறுகின்ற கிருபையை தந்தருளும். இயேசுவே, உம்முடைய வார்த்தையில நீங்க படித்தது போல ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை பெறவும், பார்வையற்றோர் பார்வை பெறுவர். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார் என்ற வார்த்தைக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்தருளும் ஆண்டவர். அப்பா, உமது நற்செய்தியை பிறருக்கு பகிர்ந்தளிக்க கிருபை செய்தருளும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் செய்ய இருக்கிற எல்லா செயல்களையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஆசீர்வதியும் ஆண்டவரே. கிருபையாயிரும் ஆண்டவரே, கனிவாயிரும் ஆண்டவரே. நீ அனைத்தையும் இயேசுவின் இனிய நாமத்தை சொல்லி தந்தையிடம் அன்னையின் பரிந்துரையோடு பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உமது திருவயிற்று கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தொடர்ந்து ஆண்டவரை தேடுவோம், அவரின் பிரசன்னத்தில் வாழ்வோம். அவர் தாமே நம் வாழ்வை அற்புதமாக மாற்றித் தருவார். ஆமேன்.